ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்டியான பனீர் பட்டர் மசாலா தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இதை சாப்பிட்ணும்னா ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்னு எங்கேயுமே போக வேண்டியது இல்லைங்க. ரொம்பவே சிம்பிளாக வீட்டிலே எப்படி டேஸ்டியாக பண்ணுறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர், ஒரு மூணு பல்லாரி வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூடவே பத்து முந்திரி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு இதை சேர்த்து லேசாக வறுத்துக்கலாங்க. பட்டரில் நம்ம வதக்கி செய்யும்போது அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு கிரேவி கிடைக்கும். இது கூடவே நம்ம ரஃப்பாக கட் பண்ணி வச்ச பல்லாரி வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கும் போதே முந்திரியும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா சாஃப்டாக கரையிற வரையும் வேகட்டுங்க. இதை நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு சிம்லேயே வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இங்கே வச்சுருக்கிற பன்னீரை க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா சாஃப்டான பன்னீராக வாங்கிக்கோங்க. இந்த பனீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு மேக்ஸிமம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். நம்ம ஹோட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, வீட்லேயே சூப்பராக செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான பன்னீராக இருக்குன்னு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிருச்சுங்க. தக்காளி பூரா நல்லா சாஃப்டாயிருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். அதே பேனில் பட்டர் சேர்த்துருக்கேங்க. இந்த பட்டரில் காஷ்மீரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து தேவையான அளவு ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துருக்கேங்க. இந்த பன்னீரை ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இப்போ இந்த மசாலாவோடு சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப ஜென்டிலாக தாங்க மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணிங்கன்னா பன்னீர்லாம் கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே பேனில் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு இதெல்லாம் சேர்த்து இந்த பட்டர்லேயே நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம்.
நல்லா க்ரீமியாக அரைச்சி வச்சுக்கணுங்க. இது கூடவே மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா க்ரீமியாக சைனிங்காக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கிரேவி கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச பன்னீரை உள்ளே சேர்த்துக்கலாம். பன்னீரை கொஞ்சம் பொறுமையாக தாங்க கலந்து விடணும். பன்னீர் போட்டதுக்கப்புறம் லேசாக கொதி வந்தால் போதுங்க. இதே மாதிரி சப்பாத்திக்கு சுவையான சென்னா மசாலா எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இறக்குற ஸ்டேஜில் கசூரி மேத்தியும் மல்லித்தழையும் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலே நம்ம சிம்பிளாக ஆனால் டேஸ்டியாக ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஹோட்டலுக்கெலாம் போகணும்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலாவை நீங்கள் சப்பாத்தி, பூரி, புலாவ் கூட வச்சு சர்வ் பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் சப்பாத்தியோடு தாங்க சர்வ் பண்ணியிருக்கோம். எல்லாருக்குமே இந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. அதிகமான மசாலா எதுவும் இல்லாமல் சிம்பிளாக நம்ம வீட்டிலையே டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.